Hi friends, அனைவருக்கும் வணக்கம். வாங்க இப்போ கொள்ளு ரசம் கொள்ளு குழம்பு பாத்துருவோம் எப்படி செய்கிறதுன்னு. அதுக்கு தேவையான பொருட்கள் துவரம்பருப்பு, கல் உப்பு, மிளகு, வெந்தயம், கடுகு, ஜீரகம், மிளகா, மல்லித்தூள், மிளகாத்தூள், கொள்ளு வே ஊற வச்சுக்கணும், புளி. இதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க அடுப்பை பற்ற வச்சு ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்குவோம். மிளகு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு வருங்க. மிளகையும் வெந்தயத்தையும் நல்லா வாசனை வரும், மிளகோட ஸ்மெல் வரும், வெந்தயம் ஸ்மெல்லும் வரும், நல்லா அதோட தனியாக ஸ்மெல் வரும். கருக விட்டுறாதீங்க, கருக விட்டா குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு வறுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பூண்டு, நாலு பூண்டு பல் போட்டுக்கலாம். நாலுங்கிறது ஆறு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கு எண்ணெய் ஊற்றாமல் வறுக்கணும், எண்ணெய் ஊற்றிடாதீங்க. எண்ணெய் ஊற்றாமல் வெறும் எண்ணெய் சட்டிலேயே வறுக்கணும். எண்ணெய் ஊற்றுனா அதோட டேஸ்ட்டே போயிடும். இப்போ வெந்தயம், மிளகு, வெங்காயம், பூண்டு நல்லா வறுபடணும். அது தனி ஸ்மெல்லு வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு குக்கரில் கொள்ளை ஊற வச்சுருந்தோம்ல, குக்கரில் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வந்தோடனே ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம், மிளகு ரெண்டு போட்டுக்கலாம், கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், பூண்டு நாலு போட்டுக்கலாம், வெங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இல்லை ஜீரகம் சொல்ல மறந்துட்டேன், ஜீரகமும் போட்டிருக்கிறேன். வெந்தயம், மிளகு, ஜீரகம், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு கடுகு எல்லாம் போட்டு நம்ம ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, வதக்கிட்டோம் வதக்கணும்ல வெறும் எண்ணெய் சட்டியில் அந்த மசாலாவை போட்டுக்கலாம். மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டு மசாலாவை கொட்டிக்கலாம். நம்ம வெறும் எண்ணெய் சட்டியில் வறுத்தோம்ல அந்த மசாலா. இப்போ எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றிக்காதீங்க, கொஞ்சமாக ஊற்றுங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். மிளகா மல்லித்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு கரண்டி போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். அந்த புளியோட ஸ்மெல்லு, நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் அந்த மசாலா, அந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லா ஸ்மெல்லும் இந்த பச்சையோட ஸ்மெல் போகணும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சிருந்தோம்னா அந்த மசாலாவோட மிக்சியில் இருக்கிற ம வேஸ்ட்டாக்க வேணாம், அதில் இருந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்க. எனக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு கூடுதலாக வேணா கூ கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு வருது பாருங்க. இப்போ நம்ம வேக வச்சிருந்த கொள்ளுக்குள்ள அதை நம்ம கொட்டிடலாம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம், அதோட கொட்டிடலாம்.
கொட்டினோன்னா கொள்ளு தண்ணி அவ்வளோ நல்லது. உடம்பு குண்டா உள்ளவங்களுக்கு அடிக்கடி இதை வச்சுத்தாங்க. வாரத்தில் ரெண்டு வாட்டி சாப்பிட்டா அவங்களோட கொழுப்பெல்லாம் குறையும்னு சொல்லுவாங்க. கொள்ளு குழம்பு, கொள்ளு கஞ்சி, கொள்ளு சாதம் இதெல்லாம் வச்சு வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா நல்லா குண்டா உள்ளவங்க இளைப்பாங்க. கொள்ளு கஞ்சி சாப்பிட்லாம். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்க. இப்போ நம்ம கொள்ளையும் போட்டிருக்கனால அந்த மசாலாலாம் இறங்கியிருக்கும். நல்லா கொதிச்சு வருது பாருங்க. பாருங்க, முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லா வித்தியாசம் தெரியும். குழம்பு நல்லா சுண்டி நல்லா திக்காக வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லியை தூவி விட்டுறலாம். சூடான சுவையான கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. கொள்ளு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்த்தோம். அடுத்தது கொள்ளு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகம், கடுகு, மிளகு, கருவேப்பிலை, பூண்டு, கொள்ளு மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கணும். கொள்ளு தண்ணி, புளியும் எடுத்து வச்சுருக்கேன். புளியும் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கொத்தமல்லி, இந்த கொத்தமல்லியோட வேரை வந்து நம்ம வேஸ்ட்டு கிள்ளி எரிஞ்சிருவோம், வேஸ்ட் ஆக்கிடுவோம். அதை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அது ரசத்துக்கு போட்டோம்னா அவ்வளோ மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாரும் அந்த காம்பை எடுத்து கீழே போட்டுருவாங்க, அந்த இலையை மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த வேர் வந்து ரசத்தில் போடுறப்ப அவ்வளோ ஒரு மணமாகவும் அவ்வளோ ஒரு இதாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். நீங்களும் எப்படி ட்ரை இப்படி ட்ரை பண்ணியிருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். ஆனால் நான் இன்ன வரைக்கும் போட்டிருக்கிற ரசத்தில் நல்லாயிருக்கு கொத்தமல்லி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ கொள்ளை கொள்ளை கூட வரமிளகா, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சோண்டு மிளகு, காரத்துக்கேற்ப ஜீரகம். இப்போ நம்ம மூடி போட்டு மிக்சியில் ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். என்ன இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். திப்பி திப்பியாக தான் இருக்கணும், குறக்கும் ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதிலே புளி கொள்ளு தண்ணியும் இருக்குது. கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம், மல்லித்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தோம்ல அந்த இதை மசாலாவை கொட்டிடலாம். பூண்டு, வரமிளகா எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்தோம்ல கொள்ளை கூட கொள்ளு கூட அதை நம்ம அந்த புளி தண்ணியில் சேர்த்துருவோம். கொள்ளு தண்ணி, புளி தண்ணி ரெண்டும் அதிலேயே இருக்குது.
கொள்ளு ரசம் நல்லது, சளிக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அடிக்கடி ரசம் வைக்கிறப்ப ரெண்டு கொள்ளையும் வச்சு நீங்கள் அரைச்சி பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லாயிருக்கும். நான் ரசம் வைக்கும்போது அடிக்கடி ரெண்டு கொள்ளு வச்சு சேர்த்துருவேன். இப்போ ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, தேவைக்கேற்ப உப்பு. தக்காளியை மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். தக்காளி அரைச்சிட்டு வந்துட்டோம். ஒன்று ரெண்டாக அரைச்சோன்னா நையை அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக தான் அரைக்கணும். அப்போ தான் ரசத்துக்கு நல்லாயிருக்கும். நெய்யை அரைச்சோம்னா நல்லாவே இருக்காது. எப்போதுமே தக்காளிக்கு இப்போ எல்லாமே காயாக தான் தக்காளி கிடைக்கிது. அதனால் ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ ஒரு எண்ணெய் அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சது ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை ரெண்டு. இப்போ நம்ம த எல்லாத்தையும் த கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம எண்ணெய் சட்டியில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தேவைக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம புளி தண்ணியும் கொள்ளு தண்ணியும் ஊற்றிருக்கோம், இன்னும் தண்ணி சேர்க்கலை, அதனால தான் இப்போ சேர்க்குறேன். ஏன் ரசத்துக்கு மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் போடுறோம்னா அதை போட்டு செய்யுங்க, ரசமே டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக ரசம் வச்சாவே கொஞ்சோண்டு சாம்பார் பொடி, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுங்க. நான் சாம்பார் பொடி யூஸ் பண்ண மாட்டேன். மிளகாத்தூளும் மல்லித்தூளும் ட்ரை பண்ணுங்கள், நல்லா வாசமாக மணமாக இருக்கும். நம்ம மஞ்சத்தூள், ஜீரகம், மிளகு, பூண்டு தானே போட்டிருக்கோம். அதோட இந்த ரெண்டு மசாலாவும் சேருங்க, நல்லாயிருக்கும். அப்படியே அந்த வேரையும் சேர்க்கும் போது, கொத்தமல்லி அந்த வேரை சேர்க்கும் போது இன்னும் நான் மணமாக இருக்கும். பாருங்கள், ரசம் நல்லா நொங்கு நுரையுமா பொங்கி வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கி விட்டுறலாம். சூடான சுவையான கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக தண்ணி தெளிங்க, நல்லா வாசமாக இருக்கும். எப்போதுமே ரசம் வச்சோன்னா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு இறக்கி விடுங்க, நல்லா மணமாக இருக்கும். நீங்கள் எப்படி ரசம் வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். சூடான சுவையான கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Like, share and subscribe.